அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. சிறந்த துவா. யா அல்லாஹ், நாங்கள் எங்கள் தாய் தந்தையரை பராமரிப்பவர்களில் சிறந்தவர்களாக எங்களை ஆக்குவாயாக அல்லாஹ். நாங்கள் மன்றாடி கேட்கிறோம், எங்களுடைய நஃப்ஸில், எங்களுடைய செவியில், எங்களுடைய பார்வையில், எங்களுடைய ஆன்மாவில், எங்களுடைய உருவத்தில், எங்களுடைய குணத்தில், எங்களுடைய வாழ்வில், எங்களுடைய மரணத்தில், எங்களுடைய நற்செயல்களில் பரக்கத் செய்வாயாக. எங்களுடைய நன்மையான காரியங்களை ஏற்றுக்கொள்வாயாக. எங்களுக்கு சொர்க்கத்தில் உயர்ந்த அந்தஸ்தை தந்தருள்வாயாக. யா ரஹ்மானே, துவாவை கபுல் செய்வாயாக அல்லாஹ். யா அல்லாஹ், எங்களுடைய துவாவை கபுல் செய்வாயாக அல்லாஹ். எங்களை தொழுகசாலிகளாக ஆக்கி மரணத்தை தருவாயாக அல்லாஹ். நாங்கள் எந்த நேரமும் ஐந்து நேர தொழுகையிலும் தொழுகக்கூடியவர்களாகவும், எங்களுடைய சந்ததியர்களையும் தொழுகக்கூடியவர்களாகவும், மற்றும் யார் யார் தொழுதாதவர்களாக இருக்கின்றார்களோ அவர்களும் தொழுகக்கூடியவர்களாகவும் ஆக்கி அருள் புரிவாயாக அல்லாஹ். யா அல்லாஹ். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.